السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. قال نبينا صلى الله عليه وسلم: أيها الناس، إني إمامكم فلا تسبقوني بالركوع ولا بالسجود. صدق الله العلي العظيم. صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். இருலகத் தலைவரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டு அல்லாஹ் தஆலா காத்தருள் புரிவானாக. ஆக்சிடென்ட்களை விட்டு, ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள் சிரமங்களை விட்டு அல்லாஹ் தஆலா காத்தருள் புரிவானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. நல்ல பிள்ளை செல்வங்களை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, ஷவ்வாலுடைய மாதம் இரண்டாவது ஜுமாவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். பிறை 12. அல்லாஹ் தஆலா இந்த ஜுமாவினுடைய அனைத்து நலன்களையும் அறிந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்து தந்தருள் புரிவானாக. கண்ணியமானவர்களை, ரமதான்ல பள்ளிகள் முழுவதும் முக்கம்மலாக நிறைந்திருந்ததை கண்கூடாக நாம் பார்த்தோம். அதிலையும் குறிப்பாக ஃபஜர்னுடைய வக்தில கூட நல்லா நம்மளுடைய உள்பள்ளி முழுவதும் நிறைந்து மேல் தளத்துல கூட சஃப்புகள் ஆரம்பித்ததாக நாம் என்ன செஞ்சோம் பார்த்தோம். அல்லாஹ் தாலா அது போன்ற நிலையை காலம் முழுவதும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். கண்ணியமானவர்களை, இந்த நாம் வாசித்து காட்டிய முதலாவது வசனத்துல அல்லாஹ் தாலா அருமையான ஒரு செய்தியை சொல்லி தருவான். ஃபவைலுல் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு நாசம்தான் என்பதாக அந்த வசனத்தினுடைய ஆரம்பம் அமையும். தொழக்கூடியவர்களுக்கு நாசம்தான் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல சொல்லி ஆரம்பிப்பான். தொழுதா நன்மை கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும், நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இப்படித்தானே நம்ம நிறைய பார்க்க இருக்கிறோம் ஹதீசுகள்ல எல்லாம். ஆனால் அப்படி இருந்து தொழுகையாளிகளுக்கு நாசம் என்பதாக அல்லாஹ் சொல்லி ஆரம்பிப்பது எவ்வளவு பெரிய அந்த, அதாவது அந்த விஷயத்தை எவ்வளவு கனமாக ஆக்குகிறது தொழுகை அப்படிங்கிறத நாம கவனித்து பார்க்கணும். அது எந்த முசல்லிக்கள், எந்த தொழுகையாளிகள் அல்லாஹ் சொல்லும் போது அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தங்களுடைய தொழுகைகளில் கவனக்குறைவாக இருப்பார்கள் என்ற செய்தி அல்லாஹ் சொல்லுவான். தொழுகையில கவனக்குறைவு அப்படிங்கிறது ரெண்டு விதத்துல எடுத்துக்கிடலாம். ஒண்ணு, தொழுகையில நிற்கும் போது கவனக்குறைவாக இருக்கிறது. தொழுகையில கவனக்குறைவாக இருக்கிறது. தொழுகையில தக்பீர் கட்டிட்டோம், உலக சிந்தனைகள் எல்லாம் உள்ள வந்து போறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகத்தினுடைய சிந்தனையே இல்லாம யாராவது ரெண்டு ரக்காத்து உங்களை தொழுக முடியுமான்னு சஹாபாக்களை பார்த்து கேட்பாங்களாம். அப்ப இல்லை, யாரும் எவராலும் முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்படும் பொழுது யமன் தேசத்திலிருந்து உயர்தரமான போர்வை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த போர்வையை தூக்கி காட்டிட்டு சொல்லுவாங்களாம், யாராவது ரெண்டே ரெண்டு ரக்காத்து மற்ற எந்த சிந்தனையும் இல்லாமல் தொழுது விட்டால் அவர்களுக்கு இந்த போர்வையை நான் என்ன செய்யறேன், கிஃப்ட் பண்றேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. எந்த சஹாபாக்களும் என்ன செய்யல, போட்டிக்கு முன் வரல. தொழுதாங்கன்னா சஹாபாக்களுடைய தொழுகைகள் எங்கோ இருக்கும். ஏன்னா சஹாபாக்களுடைய தொழுகைகளை பத்தி நாம ஹதீசுகள்ல பார்க்கும் பொழுது, நாம இப்ப எப்படி மயக்க ஊசி போட்டுட்டு தானே ஆபரேஷன் எல்லாம் பண்றோம், அப்படித்தானே? ஆனா கால் நரம்புல குத்தி கெண்டை காலில் குத்தி இருக்கக்கூடிய அந்த அம்பை கூட நான் தக்பீர் கட்டுகிறேன், தக்பீர் கட்டினா நீங்க அதுக்கப்புறம் எடுங்க, வலி உணராது அப்படிங்கிற செய்தியை சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இப்ப சஹாபாக்களுடைய அந்த தொழுகையினுடைய விஷயங்கள் எவ்வளவு அற்புதமானது அப்படிங்கிறத நாம் கவனத்துல எடுக்கிறதுக்கு அதுவே போதுமானது. அப்படிப்பட்ட சஹாபாக்களுக்கு மத்தியில் அந்த விஷயத்தை கொஞ்சம் ஞாபகம் காட்டிட்டு சொன்ன உடனே யாராவது தொழ முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே யாருமே முன் வரல சஹாபாக்கள். ஒரு போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, பாரா, அதாவது யார் இன்றைய இரவு பாதுகாக்கிறதுன்னு கேட்பாங்க. நான் பாதுகாத்துக்கிறேன்னு சொல்லி ரெண்டு சஹாபாக்கள் பாதுகாக்கிறதுக்கு பொறுப்பு எடுத்துக்கிடுவாங்க. அப்ப ரெண்டு பேருமே நம்ம முழிச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா அது வீணாக போயிடும். அதனால ஒரு ஆள் கொஞ்ச நேரம் சிறிது நேரம் தூங்கிக்கிடுவோம், பாதி நேரம் நீ தூங்கு, பாதி நேரம் நான் காவல் காக்கிறேன், பாதி நேரம் நான் தூங்கிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க பாதுகாப்புல இருந்துக்கிடலான்னு ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள பேசி வச்சு முதலாவது மனிதர் ரெஸ்ட் எடுக்கிறாரு, ரெண்டாவது மனிதர் என்ன செய்யறாங்க, பாதுகாக்கிறாங்க. எதுக்கு சும்மா நின்றுகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டுவோமேன்னு சொல்லி அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டி தொழுததாக நாம் நிகழ்ச்சிகள் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஹதீஸ்கள்ல படிச்சிருக்கிறோம். எதிரிகள் புறத்துல இருந்து வந்த அம்பு 1 2 இல்ல 3 அம்புகள் குத்தி அவர்களுடைய உடம்புல இருந்து ரத்தங்கள் வழிந்தோடி கொண்டிருக்கும் நிலையிலேயே அந்த சஹாபி தொழுதுகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நாம பார்க்கிறோமா இல்லையா? அப்ப தொழுகைகள் அப்படிங்கிறது அவர்களுடைய வாழ்க்கையில அப்படி இருந்ததுனாலதான் அவர்கள் பொருட்கள் விஷயத்துல, பொருளாதாரத்தினுடைய விஷயத்துல அவர்கள் ரொம்ப பின்தங்கி இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய அந்த தொழுகையினுடைய பரக்கத்தினால் அவர்களுக்கு எல்லா இடங்கள்லையுமே அல்லாஹ் வெற்றியை தான் கொடுத்தாங்கிறத நாம பார்க்கிறோம். ஹுனைன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய யுத்தம் ஒன்று உண்டு. அந்த யுத்தத்துல கிட்டத்தட்ட 30,000 பேர்களுக்கும் மேலாக இஸ்லாமிய படை வீரர்கள் எவ்வளவு பேரு? 30,000 பேர்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய வீரர்களை கொண்டு அந்த போர் போகுது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கக்கூடிய காலத்துல நடக்கக்கூடிய ஒரு போர், பெரும் யுத்தம். அது தபூக்குன்னு இதுக்கப்புறம் ஒரு யுத்தம் நடக்கும், அதுக்கு முன்னாடி உண்டான பெரிய யுத்தம் இதுதான். அப்ப அந்த யுத்தத்துக்கு அவ்வளவு பெரிய பெரும் கொண்ட கூட்டத்தோடு பெரும் படையோடு முஸ்லிம் படை போகுது. அப்படிங்கும் போது எல்லாத்துக்கும் ஒரு, அதாவது நமக்கு வந்து இவ்வளவு பெரிய படையோட நாம இருக்கிறனால நாம தோத்து போறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் அவர்களுடைய உள்ளத்துல இருந்தது. ஆனால் அதுல அல்லாஹ் தஆலா தோல்வியை கொடுத்தான். எங்க நம்மளுக்கு வந்து கொஞ்சம், அதாவது எல்லா இடத்துலையும் நம்ம தான் அப்படிங்கக்கூடிய, எல்லாத்துலயும் நாங்க தான் கரெக்டா இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய எண்ணம் எங்கு வருகிறதோ, அதுவும் இல்லாம இறைவனுடைய நம்பிக்கைக்கு அந்த விஷயங்கள்ல எங்க நம்ம குறை வைக்கிற மாதிரி உண்டான சூழல்கள் ஏற்படுமோ அங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பான்னா லேசா தட்டி கொண்டே இருப்பான் அப்படிங்கிறத நமக்கு இது போன்ற உதாரணங்கள் எல்லாம் நாம் எடுத்து பார்க்கணும் கண்ணியத்திற்குரியவர்களை. அப்ப அந்த சஹாபாக்கள்ல அப்படி தொழுகைகள்ல கண்ணியமாக கவனமாக இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட சஹாபாக்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யாராவது 2 ரக்காத்து உலக சிந்தனை இல்லாம தொழுக முடியுமா? அப்ப அலிநாயகம் சொன்னாங்களா, அல்லாஹ்வின் திருத்தூதரே நான் தொழுகிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். மற எந்த சஹாபாக்களும் முன் வரல. இப்ப அலிநாயகம் எந்திக்கும் போது மற்ற சஹாபாக்களுடைய எங்க எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருந்ததுங்கிறத அந்த ஹதீஸினுடைய ஒரு வார்த்தையில சொல்லுவாங்க, ரைட்டு இன்னைக்கு போர் அவருக்கு தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். அதாவது அவர்களுடைய தொழுகை அந்த அளவிற்கு ரொம்ப ஓர்மையாக இருக்கும் அப்படிங்கிறத அவர்களுடைய அந்த வார்த்தைகள் நமக்கு புலப்படுத்தும் கண்ணியத்திற்குரியவர்களை. அவங்க தக்பீர் கட்டினாங்களாம், தொழுதாங்களாம். தொழுகையெல்லாம் முடிச்ச உடனே போர்வை எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுக்கும்போது, நான் 2 ரக்காத்து கரெக்டா தொழுதுட்டேன். அத்தஹியாத்துல உட்கார்ந்து இருக்கும்போது அந்த போர்வை வந்து உள்ள டிசைன் எப்படி இருக்குன்னு தெரியலையே, உள்ள என்ன கலர்ல இருக்குன்னு தெரியலையேங்கிற அது போன்ற எண்ணத்தை செய்தான் கொண்டு வந்துட்டாங்கிற செய்தியை என்ன செஞ்சாங்களா அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதாக நாம் வரலாறுகள்ல பார்ப்போம் கண்ணியத்திற்குரியவர்களை. பரவாயில்லைன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்வையை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது அந்த நிகழ்ச்சியினுடைய முடிவு. ஹைர். ஆனால் அந்த அது போன்ற தொழுகை நமக்கு இன்னைக்கு, அதாவது நஃபில் தொழுகை ஒரு போர்வை விஷயத்துக்காக தொழுத தொழுகையிலேயே அவ்வளவு ஓர்மையாக தொழுது இருக்கிறாங்க எந்த சிந்தனையுமே இல்லாம தொழுதிருக்கிறாங்க. 2 ரக்காத்து முழுவதும் அந்த 2 ரக்காத்துல நாம் ஓதக்கூடிய நிலையில ஓதக்கூடிய சூறாக்கள்ல இருந்து, அதுல நாம் நிலையில் ஓதக்கூடிய செய்யக்கூடிய அமல்கள்ல இருந்து, ருக்குல நாம் செய்யக்கூடிய ருக்குவனுடைய நிலைகள்ல இருந்து, சஜிதாவுடைய நிலைகள்ல இருந்து, அந்த தஸ்பீஹாத்துகள்ல இருந்து எதுலையுமே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாம 2 ரக்காத்தை முழுவதுமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, சரியா தொழுதிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கும் பொழுது நஃபில் தொழுகையிலேயே அவ்வளவு ஓர்மையாக இருந்திருக்கிறாங்கன்னா நாம் ஃபர்தான தொழுகைகளிலேயே எவ்வளவு ஓர்மையாக இருக்கிறோங்கிறத கவனித்து பார்க்கணும் கண்ணியத்திற்குரியவர்களை. சில நேரங்கள்ல மறதி அப்படிங்கிறது அது இயல்பு, அது மனித இயல்புங்கிற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கூட மனித இயல்புங்கிற அடிப்படையில மறதிகள் வந்திருக்கு, அது வேற விஷயம். ஆனா நம்மளுடைய தொழுகை இன்றைய காலத்துல எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, நாம என்ன தொழுகிறோம், சுபுஹ் தொழுகிறோமா அல்லது லுஹர் தொழுகிறோமா அல்லது அசர் தொழுகிறோமாங்கிற அந்த ஓர்மை கூட இல்லாத நிலையில் தான் நம்மளுடைய தொழுகைகள் இருக்கிறது. இது போன்ற தொழுகைகளை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகிறான். ஃபவைலுல் முஸல்லீன், இது மாதிரி கவனமின்மையாக தொழுகக்கூடிய தொழுகையாளிகளுக்கு என்ன உண்டு, நாசம்தான், அந்த தொழுகையினால பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற செய்தியை நமக்கு என்ன செய்கிறது அந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துறான். கண்ணியத்திற்குரியவர்களை, இன்றைய காலத்தில் நம்மளுடைய தொழுகைகள், அதிலையும் குறிப்பாக ஜும்மா போன்ற இது போன்ற தொழுகைகள்லாம் கூட ரொம்ப அவசரம் அவசரமாகத்தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. எல்லா காலத்திலையும் லுஹர் தொழுகை எத்தனை ரக்கா தொழுகிறோம்? 4 ரக்கா தொழுகிறோம், அப்படித்தானே? சிறப்பான தொழுகை வாரத்துல ஒரு முறை வரக்கூடிய இந்த ஜும்மாவினுடைய தொழுகை அப்படிங்கிறது இந்த மற்ற அந்த ஒரு வாரத்தினுடைய தொழுகைகள் அனைத்தையும் விட தலையாய தொழுகை ஜும்மானுடைய தொழுகை சிறந்த தொழுகை அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் அது எத்தனை ரக்காத் தான் இருக்கு? 2 ரக்காத் தான் தொழுகிறோம். இப்ப 4 சிறந்ததா 2 சிறந்ததா? 4 கூடையா 2 கூடையா? 4 தான் அதிகம் அளவுல அப்படிங்கும் பொழுது 4 தானே வெயிட்டானது, கனமானது, எண்ணிக்கையிலும் கூடுனது. ஆனால் ஜும்மாங்கிற சிறந்த தொழுகையை 2 ரக்காத்து தான் நாம என்ன செய்யறோம், நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை சொல்லி இருக்கிறாங்க. சோ இந்த 2 ரக்காத்தும் கூட இந்த 4 ரக்காத்திற்கு ஈக்குவல் அப்படிங்கிறதுனாலதான் நம்ம 2 ரக்காத்து தொழுகையோட என்ன செஞ்சுக்கிறோம், தொழுகையில சலாம் கொடுத்துறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி நடந்துக்கிறோம். இந்த 4 ரக்காத்து தொழுதால் என்ன நன்மைகள் கிடைக்குமோ அதுல இந்த 2 ரக்காத்துல கிடைச்சிருது அப்படிங்கிறது நமக்கு நன்மையினுடைய விஷயம். ஆனால் உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஹதீஸ்ல அருமையாக சொல்வார்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்துவிட்டு போன அந்த தொழுகைகளுக்கு அந்த விஷயங்களுக்கு விளக்கங்கள் யாரு தர்றதுன்னா சஹாபாக்கள் தான் விளக்கங்கள் கொடுக்கறதுக்கு தகுதியானவங்க, அவங்க கொடுக்கறது தான் ஏற்றமானது, அப்படித்தானே? நபியை பார்த்தவங்க, நபியோடு இருந்தவர்கள், நபியோடு தொழுதவர்கள், நபிட்ட சின்ன சின்ன விஷயத்தினாலும் எதனாலும் ஓப்பனாக கேட்கறதுல உமர் நாயகத்தை மாதிரி அடிச்சுக்க முடியாது. அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி அந்த காலத்துல நபியாக இருந்து அவர்களுடைய உஸ்தாதாக இருந்த ஹிதர் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்டே கூட கேட்கக்கூடாதுன்னு சொல்லியும் தங்களுடைய சரீரத்துக்கு மாற்றமான விஷயமே அப்படின்னு சொல்லி உஸ்தாதாகவே இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க. அது மாதிரி உமர் நாயகர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த ஒரு அசம்பாவிதம், சின்ன அசம்பாவிதம் நடந்தா கூட விட மாட்டாங்க.
இப்படி தொழுதுகிட்டு இருக்கக்கூடிய நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடிச்சுட்டு அப்படி திரும்பி அமர்றாங்க. மக்களை பார்த்து என்ன செய்யறாங்க, இமாமாக தொழுகை வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிச்சுட்டு அப்படி திரும்பி அமர்றாங்க. திரும்பி அமர்ந்த உடனே ஒரு தோழர் எழுந்து என்ன செய்யறாரு, நஃபில் தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டுகிறார். ஒரு தோழர் என்ன செய்யறாரு, நஃபில் தொழுகைக்காண்டி எந்திரிச்சு அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறார். உமர் நாயகம் பார்த்தாங்க, அவரையும் பார்த்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க. நேரா எந்திரிச்சு போய் அவர் தோள்பட்டையை புடிச்சு அமுக்கி உட்கார வச்சாங்க. உட்கார வச்சுட்டு சொன்னாங்க, இது வந்து யூதர்களுடைய பண்பு. ஒரு இபாதத் முடிஞ்ச உடனே எழுந்து அடுத்த இபாதத்தை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது யூதர்களுடைய பழக்கம். அதை அந்த மஜ்லிஸ்ல அதை நம்ம செய்யக்கூடாது, உட்கார், அவர்களை போன்று செய்யாதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரை தோள்பட்டையை பிடிச்சி அமுக்கி உட்கார வச்சாங்க. நபி அவர்களும் அதனை கண்டிக்கல, அதை ஆமோதித்தார்கள் என்பது ஹதீஸினுடைய ஒரு வகையில ஒரு பார்ட்டு. ஒரு விஷயத்தை செய்யுங்கன்னு சொல்றாங்கன்னா இதுவும் ஹதீஸு தான், புரியுதா? இதுவும் சுன்னான்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காட்டுறாங்க அப்படின்னா இதற்கு பெயரும் சுன்னத்து தான். மூன்றாவது, நபியினுடைய முன்னிலையில ஒரு செயல் செய்யப்படும் பொழுது அதனை கண்டு அதனை கண்டிக்காமல் அதனை திருத்தாமல் விடுறாங்கன்னா அதுவும் ஆகுமான விஷயம்தான், இதுவும் சுன்னத்து தானே. இந்த மூன்றாவது வகைங்கிற ஆமோதித்தல் அப்படிங்கிற வகையில இந்த விஷயத்தை கொண்டு வருவாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு இபாதத் அப்படிங்கும் பொழுது சலாம் கொடுத்த உடனே இன்னொரு இபாதத்தை கூட தொடரக்கூடாது அப்படின்னா நாம உடனே எழுந்து செல்லுதல் அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சலாம் கொடுத்தவுடன் எழுந்து இன்னொரு இபாதத்தாக இருக்கக்கூடிய நஃபிலான தொழுகைக்கு தக்பீர் கட்டுறதையே தப்பு, உட்காருன்னு சொல்றாங்கன்னா, தொழுது முடிச்ச உடனே நாம பார்த்தோம்னு சொன்னா அங்கங்க சப்புகள்ல பூரா எல்லாமே காலி இடங்கள் தெரிகிறது. நான் திரும்பி உட்கார்றதுக்குள்ள நிறைய பேர் வெளியே போயிடுறாங்க. நம்மளுடைய தொழுகைகள்ல எவ்வளவு நாம் எவ்வளவு விரைவுபடுத்துகிறோம் அப்படிங்கறத கவனிக்கிறதுக்காக இந்த விஷயங்களை நாம் சொல்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்கள், விரைவு சீக்கிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக ரொம்ப சீக்கிரமாவே வந்துருது நம்மகிட்ட, அப்படிதான் சொல்லணும். சலாம் கொடுத்து முடிப்பதற்குள்ளாகவே அவ்வளவு பேரை நம்ம வெளியில போய் நிக்கணுங்கிற அவ்வளவு தேவை என்ன இருக்கு. ஏன்னா தொழுகை முடிச்சா நம்ம ரப்பிட்ட கேட்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஃபர்தான தொழுகைக்கு பின்னால் கேட்கப்படக்கூடிய துஆக்களை அல்லாஹ் உடனே கபூல் செய்கிறான். நம்ம எத்தனை பேர் நம்ம துஆ கேட்கறதுக்கு தயாராக இருக்கிறோம்? ஏதாவது ஒரு காரணங்கள் வரத்தான் செய்யும். ஸ்கூலுக்கு போய் பிள்ளையை கூப்பிடணும், ரொம்ப இம்பார்ட்டன்டான முக்கியமான வேலைகள்ல ஒண்ணு பிள்ளை வெளியே வந்து நிற்கும் ஸ்கூல்ல அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லத்தான் முடியும், இருக்கத்தான் செய்யும். ஆனா ஒரு 2 நிமிஷம் தாமதிச்சு நாம என்ன செய்யணும், அந்த இடத்துல அமர்ந்து ரப்பிட்ட கேட்க வேண்டியதை மனதளவுலையாவது கேட்டுட்டு நாம என்ன செய்யணும், போகக்கூடிய நபர்கள் இருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களை, தஹஜ்ஜுனுடைய நேரத்துல கேட்கக்கூடிய துஆவுக்கு என்ன வேல்யூ, என்ன மதிப்பு ரப்பிடத்துல உண்டோ அந்த வேல்யூ அந்த மதிப்பு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் இருக்குங்கிறத நாம கவனத்துல எடுக்கணும். அதனாலதான் நம்ம என்னவோ தெரியல, முன்னோர்களான இமாம்கள் நமக்கு என்ன செய்யறாங்க, ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடி மொத்தமா எல்லாரும் சேர்ந்து துஆ செய்யுங்க, யாராவது ஒரு நல்லவர் இந்த கூட்டத்துல இருக்கலாம், அவருடைய பொருட்டால் எல்லோருடைய துஆக்களும் எல்லோருக்கும் அது கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டுங்கிற ஒரு நல்ல விஷயத்தை நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, செயல்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நாம அவசரம் அவசரம்ங்கிறது இந்த தொழுகைகள்ல எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு தோழர் வருவாங்க, தக்பீர் கட்டி தொழுகுவாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு சஹாபாக்களோட உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு நபர் வர்றாங்க, ஒது செய்யறாங்க, வந்து தக்பீர் கட்டுறாங்க, தொழுகிறாங்க. தொழுது முடிச்சுட்டு நபிக்கு வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவாங்க. அப்படி சலாம் சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுவாங்க, இர்ஜி, திரும்ப போங்க, ஃபஸல்லி, நீங்க தொழுகுங்க, ஏன்னா நீங்க தொழுது தொழுகை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க தொழுகலை போய் தொழுகுங்க அப்படிம்பா. அவர் ரெண்டாவது முறையும் போவாரு, தொழுகையைத்தான் தொழுகை இல்லைன்னு சொன்னாங்க. அவர் அப்படியே போய் தக்பீர் கட்டி இருக்கலாம், அப்படித்தானே? அவர் என்ன செஞ்சார், ரெண்டாவது போனாங்க, ஒது செஞ்சாங்க, அதுக்கப்புறம் வந்தாங்க, தொழுதாங்க, திரும்ப சலாம் சொன்னாங்க. இது மாதிரி மூன்று முறை நடக்குது. மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இல்ல நீங்க திரும்புங்க, போய் தொழுகுங்க, நீங்க தொழுது தொழுகை இல்லைன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறையும் இப்படியே சொல்லுவாங்க. அப்ப அந்த சஹாபி மூன்றாவது முறை சொல்லிடுவாரு, அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, எனக்கு அதாவது உங்களை அல்லாஹ் ரொம்ப அழகிய தோற்றத்துல அனுப்பியிருக்கிறான், எனக்கு தெரிஞ்ச நல்ல தொழுகை இதுதான், இதுக்கு மேல எனக்கு தொழுகை எப்படின்னு தெரியல, எனக்கு சொல்லி கொடுங்கன்னு கேட்பாங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய நிலை எப்படித்தான், நாம எல்லாம் எப்படி விளங்கி இருக்கிறோம்னு சொன்னா, அந்த சஹாபி அந்த வார்த்தையை எவ்வளவு அழகாக சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, மா அஹ்சினு கைரஹு ஃபஅல்லிம்னி யா ரசூலல்லாஹ், எனக்கு தெரிஞ்ச அழகிய தொழுகை இதுதான். அவர் என்ன சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சதிலே நல்லா தொழுது இருக்கிறது இன்னைக்கு தான் நான் தொழுது இருக்கிறேன், ஆனா இதை கூட நீங்க சரியில்லைன்னு சொல்றீங்கன்னா எனக்கு நீங்க கத்துக் கொடுங்க நபியே, எப்படி தொழுகணுங்கிறத கத்துக் கொடுங்க. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் விளங்கிக் கொள்வது நாம் தான் சரியாக தொழுகிறோம், நம்ம தொழுகிறது தான் சரியான தொழுகைன்னு சொல்லி எல்லோரும் நாம் விளங்கி கொண்டு இருக்கிறோம். ஆனா நாம தொழுகிறது சரிதானாங்கிறத என்னைக்காவது தட்டி பார்த்திருக்கிறோமா? நம்மளுடைய தொழுகை நமக்கு அல்லாஹ்விடத்துல அங்கீகாரத்தை பெற்று தரக்கூடிய தொழுகையாக இருந்திருக்கிறதா அப்படிங்கிறத நாம கவனிக்கணும். கண்ணியத்திற்குரியவர்கள், அந்த தோழரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அவர் இந்த மாதிரி எனக்கு கத்துக் கொடுத்திருக்குங்க நபியான உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு தொழுகையினுடைய ஒவ்வொரு நிலையிலையும் உங்களுடைய உள்ளம் அப்படிங்கிறது நிம்மதி பெற அளவுக்கு நீங்க இருக்கணும். ருக்கு செய்யறீங்கன்னு சொன்னா அந்த ருக்குல உங்களுடைய மனம் அமைதி பெற வேண்டும். அதனாலதான் குறைஞ்சது 3 தஸ்பீகாவது சொல்லுங்க அப்படிங்கிற. நம்ம பள்ளியில 4 5 தஸ்பீஹ் சொல்ற அளவுக்கு நாம என்ன செய்யறோம், ஒவ்வொரு நிலையிலையும் நாம என்ன செய்யறோம், ருக்குலையும் சஜிதாலையும் ருக்குல இருந்து எழுந்தால் கூட நம்மளுடைய மனம் நிம்மதி பெறும் அளவிற்கு நாம் நிற்க வேண்டும்ங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அந்த ஹதீஸ்ல அந்த தோழருக்கு கத்துக் கொடுத்ததாக நாம பார்க்கிறோம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஹதீஸ் கிதாப்ல இந்த ஹதீஸை பதிவு செஞ்சிருப்பாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த நீங்க ருக்கு செஞ்சீங்கன்னு சொன்னா ஹத்தா தத்ம இன்ன ராக்கியான், நீங்கள் ருக்குவில் இருக்கும் நிலையில் உங்களுடைய மனம் ராகத்து பெற்றிருக்கணும், உங்களுடைய மனம் நிம்மதி அடையணும். வேகமா ஹார்ட் துடிக்கிற அளவுக்கு வேகமா ஓடி வந்து தக்பீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் தடுத்திருக்கிறாங்க. ஒது செஞ்சுட்டு தொழுகையில நாம இமாம ஜமாத்தோட சேர்ந்துடணுமே, கிளம்பும் போதே லேட்டா கிளம்புறது, வண்டியை கூட கொண்டு வந்துட்டு லேட்டா கொண்டு வந்துட்டு எங்க நிப்பாட்டுறது? நம்ம தெருவுல ரொம்ப இடைஞ்சலான இடம், அந்த பக்கமும் வாகனங்கள் நிக்கி இந்த பக்கமும் வாகனங்கள் நிக்கி நடுவுல கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு போயிடுறது. ஒரு எமர்ஜென்சிக்கு அந்த புறத்துல இருக்கிறவங்க, அந்த தெருவனுடைய கடைசியில இருக்கிறவங்க வெளியே போகணும்னு சொன்னா ஒரு பைக்ல கூட போக முடியாத அளவிற்கு வாகனங்களை நிப்பாட்டிக்கிட்டு நம்ம அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் படுத்துற அளவிற்கு கடைசி நேரத்துல கிளம்பி வந்து வாகனத்தை நடுவுல நிப்பாட்டி இடைஞ்சல் பண்றோம்.
அப்ப அந்த அவசரங்கிறது ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கிளம்பணும்னா எவ்வளவு ராகத்தா வந்து சேரலாம். அது மாதிரி இன்ஷா அல்லாஹ் ராகத்தாக வந்து தொழுகைகள்ல கலந்து கிடக்கூடிய பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் கபூல் செய்வானாக. அந்த கால தாமதமாக கிளம்பி அந்த நேரத்தை நாம ஈக்குவல் பண்ணணுங்கிறக்காண்டி வேகமா வண்டிகள்ல கூட வர்றோம். வண்டிகள்ல வேகமாக வர்றது எவ்வளவு பெரிய ஆபத்து. இது இன்னைக்கு நிறைய பார்த்தோம்னு சொன்னா ஆக்சிடென்ட்கள் எல்லாமே அந்த வேகத்தினால் தான் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நாம பார்க்கணும். இன்னைக்கு சின்ன பிள்ளைகள்லாம் வச்சிருக்கிற பைக்குகள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப பயமாகத்தான் இருக்கிறது, வர்றதில்லை, அப்படித்தான் வர்றோம் நாமளும். அதனால கொஞ்சம் வேகங்களை குறைக்கணும். அதுலயும் குறிப்பாக தொழுகைக்காக வேண்டியே வந்தாலும் நிதானத்தோடு வாருங்கள். இமாம் எந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலையில் இமாமை நீங்கள் அடைந்து கொண்டு எஞ்சி இருப்பதை, அதாவது இமாமோடு தொழுகை உங்களுக்கு எது கிடைத்ததோ அதனை தொழுகுங்கள், மீதம் இருப்பதை இமாம் தொழுகைக்கு பின்னால் நீங்கள் எழுந்து நிறைவேற்றிக் கொள்ளுங்கள்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அருமையாக நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதனால தொழுகைகளுக்கே அவசரம் கூடாது அப்படின்னு சொன்னா மற்ற எந்த விஷயத்திலும் அவசரம் கூடாது, நிதானம் தான் ரொம்ப ஏற்றமானது கண்ணியத்திற்குரியவர்களை. அதுபோன்று நிதானமாக தொழுகக்கூடிய நற்தொழுகையாளிகளில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஜும்மா போன்ற இது போன்ற தொழுகைகளுக்கேனும் விரைவாக வந்து கலந்து கொள்ளக்கூடிய நற்பாகியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்துல வந்து நம்ம நிஸ்வான் மதரசாவுக்காக வேண்டி நாம் நடத்தி கொண்டிருக்கிற நமது மஹல்லானுடைய நிஸ்வான் மதரசாவுக்காக வேண்டி உண்டான கலெக்ஷனுக்கு வெளியே நிற்பாங்க. தாராளமாக வாரி வழங்குங்கள் நமது மதரசாவுக்காக வேண்டி. ரெண்டாவது செய்தி, வர்ற 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 5 மணிக்கு, போன வாரம் நம்ம பயான்லேயே சொல்லியிருந்தோம், சைதாப்பேட்டைன்னு சொல்லியிருந்தோம். சைதாப்பேட்டையில போலீஸினுடைய அனுமதி தராததுனால ராஜரத்னம் ஸ்டேடியம் எக்மோர்ல வச்சு இந்த வக்ஃபு திருட்டு சட்டத்துக்காக வேண்டி, வக்ஃபு திருடுறதுக்காண்டி தானே இது போன்ற சட்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த திருட்டு சட்டத்தை எதிர்த்து ஜமாஅத்துல் உலமா தமிழ்நாடு முழுவதும் ஒரே தினத்துல இந்த 13ஆம் தேதி நம்ம என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் தலைநகர்ல இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த 2 நாள் நான் ஊருக்கு போயிருக்கும் போது பார்த்தா எல்லா ஊர்கள்லையும் இந்த போராட்டத்திற்குண்டான ஏற்பாடுகள் ரொம்ப மும்முரமாக நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம சென்னை மாவட்டத்துல எக்மோர்ல ராஜரத்னம் ஸ்டேடியம் அந்த பக்கத்துல அந்த இடத்துல நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, போலீஸ் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. பெரும் திரளாக நாம் கலந்து கொண்டு நமது உரிமைகளை நாம் பாதுகாப்போம். அதற்கு முன்னால குறைந்தபட்சம் நல்ல முறையில ஒரு 2 ரக்காத்து தொழுதுட்டு, ரப்பே இந்த பிரச்சனையில எங்களுக்கு நல்லதொரு வெற்றியை கூடன்னு துவா செஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் கிளம்பலாமா? வாகனங்கள் இறந்து போனது, தங்களுடைய ஒட்டகங்கள், கழுதைகள், கோவேறு கழுதைகள் இறந்து போனதை கூட 2 ரக்காத்து தொழுதுட்டு ரப்பே இதற்கு உயிர் கூட, எனக்கு இதை விட்டா வேற வழி இல்லைன்னு சொல்லி, உன்னை விட்டா எனக்கு வேற கதி இல்லைன்னு சொல்லி அல்லாட்ட துவா கேட்டு அந்த வாகனத்துக்கு உயிரை கொண்டு வர வச்சு அதுல திரும்ப பயணத்தை மேற்கொண்டவர்கள் தான் நமது சஹாபாக்கள். அந்த முன்னோர்கள் வழியில வந்த நாம் அதே அல்லாஹ் தான் இன்றும் இருக்கிறான். தொழுது நாம் இறைவனிடத்துல உதவி கேட்டு நாம் அது போன்ற விஷயங்களை பங்கு கொள்ளலாமா? அசர் 5 மணிக்கு நமக்கு அங்க ப்ரோக்ராம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அசர் தொழுகைகள் தொழுத உடனே கிளம்புற மாதிரி அல்லது அசருக்கு அங்க போற மாதிரி உண்டான ஏற்பாடுகளோடு இன்ஷா அல்லாஹ் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா வெற்றியை நமதாக்கி தருவான். பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு.